வைத்தியரை கூட்டின்னு போகிறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போகிறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போகிறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போகிறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போயிட்டாங்க பாருங்க. பின்பக்கத்தால் கூட்டின்னு போயிட்டாங்க. அட கடவுள்.
நாங்கள் ஆர்ப்பாட்டமாக இருந்து நாங்கள் மாலை போட்டு அவரை வரையிட்டு கொண்டு வந்து நாங்கள் விட மாட்டோம். அவங்க கல்ல முழுக்க தண்ணியோட வைக்கிறாங்க. இவங்களை நாங்கள் விடவே மாட்டோம். நாங்கள் செய்வோம், கட்டாயம் செய்வோம். இது பாரு, ஓ எல்லாரும் வந்து மாலையெல்லாம் பின்பக்கத்தால கொண்டே கல்ல வேலை பார்த்து கொண்டு போகணும்.
இல்லை, அவ பார்க்கணும்னு சொல்லி தான் மக்கள் எல்லாம் நின்றவங்க. பார்க்காம பின்பக்கத்தால கூட்டிக்கணும் அப்படியே போயிட்டாங்க.
ஏன் இப்படி செய்தாங்க? இதால் நாங்கள் அவரை இவ்வளோ நேரம் பார்த்துக்கண்டு காலையில இருந்து இவ்வளோ நேரம் மட்டும் நின்று எங்களை சந்திக்காமல் மக்களை பார்க்காம அவர் இதுகளை ஒன்றையுமே சொல்லாமல் போகிறாரு. என்ன காரணம் இது இவருக்கு அப்படியா?
மக்கள்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர் திடீரென்று வாகனத்தில் இருந்து மறைச்சி ஒரு என்ன சொல்கிற அவரை வந்து ஒரு முகமூடி போட்டு கூட்டி
மக்கள் எல்லாமே ஓடுறாங்க, மக்கள் எல்லாமே ஓடுறாங்க. வைத்தியரை வந்து பின்பக்கமாக விட்டதாக வந்து சொல்கிறாங்க. இதில் பாருங்க, நீதிமன்றத்துக்கு முன்னால் இவ்வளோ மக்கள் வைத்தியர் அர்ச்சுனாவை வந்து வரவேற்கிறதுக்காக இவ்வளோ அவரும் பார்த்து கொண்டிருக்கிறாங்கன்னு பாருங்க. குடும்பம் குடும்பமாக அதிகாரிகள், மக்கள் எல்லாருமே நிற்கிறாங்க பாருங்க. இவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு பாருங்க. இதுதான் சொல்கிறது அன்பால் வென்ற கூட்டம்னு சொல்கிறது. ஓகே, இங்கே பாருங்க, இந்த பக்கம் பாருங்க, எவ்வளோ மக்கள் நிற்கிறாங்கன்னு பாருங்க. அவரை பார்க்கறதுக்காண்டியே விடிய காலமையிலேருந்து வலிக்கு வெயிட் பண்ணிக்கொண்டே இருக்கிறாங்க. இங்கே பாருங்க, இந்த ரோட்டை பாருங்க, இவ்வளோ பேர் நிற்கிறாங்க. இந்த ரோட்டை பாருங்க, பாருங்க எவ்வளோ பேருண்டு. இன்னும் ஒரு கொஞ்ச நேரத்தில் வைத்தியர் வந்துடுவார். வந்த உடனே அந்த காணொலியும் வந்து உங்களுக்காக இணைந்திருப்போம். வெயிட் பண்ணி பாருங்க. ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் இப்போ டாக்டருக்காக வெயிட் பண்ணி கொண்டே நிற்கிறோம். ஓகே, வெளியில் வெயிட் பண்ணி நிற்கிறோம். மக்கள் நிறைய பேர் வந்து நிற்கிறாங்க. இன்னும் டாக்டர் வெளியில் வரையில. சரியாக 4 மணிக்கு வருவாருன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அன்பு தம்பி வந்த உடனே காணொலி வரும்.
கட்டாங்க கட்டாங்க.
நாங்களே வந்து பசியோடு இருக்கிறோம். அதுக்கேற்ற மாதிரி வீடியோ பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டுகளை சொல்லுங்க, லைக்கை போடுங்க.
உண்மையாக எடுக்கிறீங்களோ?
பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியர் வர இருக்கிறாரு. மக்கள் எல்லாமே வந்து நீதிமன்ற வாசல்லையே நிற்கிறாங்க பாருங்கள். எல்லாருமே வந்து விரட்டி அடிக்கிறாங்க. ஏண்டா மக்கள் நின்றா அவரை வந்து வெளியில் விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி விரட்டி அடிக்கிறாங்க. பாருங்க, அவரை பார்க்கணுமன்றதுக்காகவே பாருங்க இவ்வளோ மக்கள் நிற்கிறாங்க. அவருடைய முகத்தை வந்து ஒரு தடையாவது தாங்கள் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ மக்கள் வந்து நிற்கிறாங்கன்னு பாருங்கள். லைனில் நிற்கிறாங்க பாருங்கள். அவருடைய முகத்தை நாங்கள் ஒரு தடவையாவது பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இவ்வளோ நேரமாக கால் கடுக்க நின்று கொண்டு இருக்காங்க பாருங்கள். பாருங்கள், பெண்கள்லேருந்து ஆண்கள்லேருந்து சிறுவர்கள்லேருந்து தாய்மார்கள் எல்லாருமே வந்து கால் கடுக்க நிற்கிறாங்க. நீதிமன்ற வாசலை பாருங்க.
அவ்வளவு மக்கள் கூட்டம் பாருங்க. வாசல்ல மொச்சிட்டாங்க பாருங்க, மக்கள் மொச்சிட்டாங்க. மக்கள் வெள்ளத்தில் பாருங்க. டாக்டர் போறாரா? டாக்டர் இல்லை. ஆ, யார் போறது? வைத்தியர் இல்லையா? ஓகே, ஏமாற்றம் மட்டுமே மிஞ்சியது. வைத்தியர் போகவில்லை, வேறு ஒரு நபர் போகின்றார்கள் வைத்தியருக்காக. பாருங்க, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க. அலை கடல் என திரண்ட மக்கள் வைத்தியரின் முகத்தை பாருங்க. அண்ணா மாலை போட போறாரு, மாலை போடுறதுக்காக வச்சிருக்காரு. அங்கே அதுலேயும் மாலை போடுறதுக்காக நிறைய பேர் வந்து பார்த்து கொண்டிருக்கிறாங்க. இங்கே பாருங்க, பின்பக்கமாக சென்று விட்டார் வைத்தியர் என்று சொல்லி பாருங்க. மக்களை வந்து திசை திருப்பி இருக்கார்கள். மக்களும் வந்து நிறைய பேர் போய் கொண்டிருக்காங்க பாருங்க. மக்கள் எல்லாமே ஓடுறாங்க, மக்கள் எல்லாமே ஓடுறாங்க. வைத்தியரை வந்து பின்பக்கமாக விட்டதாக வந்து சொல்றாங்க. இங்கே பாருங்க, எல்லாம் ஓடுறாங்க. வைத்தியரை கூட்டின்னு போறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போறாங்க, வைத்தியரை கூட்டின்னு போயிட்டாங்க பாருங்க. பின்பக்கத்தால் கூட்டின்னு போயிட்டாங்க. அட கடவுள். மக்களை வந்து மக்கள் பார்க்கணும்னு நினைச்சாங்க, அவரை வந்து கூட்டின்னு போயிட்டாங்க. இதை பாருங்க, மக்கள் எல்லாமே வந்து அவரை பார்க்கணும், அவர்கிட்ட முகத்தை ஒரு முறையாவது பார்க்கணும்னு சொல்லித்தான் நின்றாங்க. ஆனால் வந்த லோயரோட காரில் வந்து வைத்தியரை அழைச்சி கொண்டு போயிட்டாங்க. வைத்தியர் வந்து பின்பக்கமாக வந்து வரவழைக்கப்பட்டு இப்போ அவர் வந்து கூட்டிக் கொண்டு போய் கொண்டிருக்காங்க. அவங்களுடைய காரில் வந்து கூட்டிக்கொண்டு போகிறதா பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். பாருங்கள், மக்கள் எல்லாமே வந்து
நல்ல குணத்தில பின் ரோட்டால இழுத்துக்கிட்டு போறாங்க. நாங்க ஆர்ப்பாட்டமா இருந்து நாங்க மாலை போட்டு அவரை வரவேற்று கொண்டு வந்து நாங்க விட மாட்டோம். அவங்க கல்ல முழுக்க தண்ணியோட வைக்கிறாங்க. இவங்களை நாங்க விடவே மாட்டோம். நாங்க செய்வோம், கட்டாயம் செய்வோம். இது பாரு.
இல்லை, அவ பார்க்கணும்னு சொல்லி தான் நின்றவங்க பார்க்காம பின்பக்கத்தால கூட்டிக்கணும் அப்படியே போயிட்டாங்க.
ஓ, எல்லாரும் வந்து வாழையில பின்பக்கத்தால கொண்டே கல்ல வேலை பார்த்து கொண்டு போகணும். இவ்வளவு சனம் 8 மணில இருந்து நிக்குது. 8 மணி மேல சாச்சி இல்லை பசியில இப்ப குழந்தை பிள்ளை பால் குடிக்கிற பிள்ளைய கொண்டு வந்து வச்சிருக்குது. இது என்ன வேலை செய்து போறாங்க கல்லு. இப்படிதான் கள்ள வேலையில பார்த்து எவ்வளவுக்கு போராடினவர் நாங்க விட மாட்டோம். மாலை எல்லாம் வச்சு அதுக்கு பூவெல்லாம் வச்சு ஆளாத்து இருந்து நாங்க விட மாட்டோம். இன்றைக்கு நாங்கள் விட மாட்டோம். 1000க்கு மேலான மக்கள் நிற்கிறாங்க. இது என்ன சனியம்? இது அநியாயம் இல்லை. கேட்க ஆக்கள் இல்லையா? நீதிமன்றம் என்ன தெரியுது? நீதிமன்றம் வந்து இருக்கு. நீதியா நியாயமா? ஆக்களை இவ்வளவு சனமும் 8 மணிலேருந்து நாங்கள் ஆர்ப்பாட்டத்தில் நிற்கிறோம். பையன் விளையாடிக்க நிற்கிறோம். தண்ணியை படம் போடி அடிக்கிறீங்க. நாங்கள் விட மாட்டோம், விட மாட்டோம்.
பார்த்தீங்கன்னா மக்கள் தங்களுடைய ஆதங்கத்தை சொல்கிறாங்க. விடிய 8 மணியிலேருந்து அவரை பார்க்கணும்னு சொல்லியே நிற்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து பின்பக்கத்தால் வந்து கூட்டிக்கின்னு போயிட்டாங்க. ஓகே, பார்ப்போம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்கள் எல்லாருமே வந்து குழப்பமான நிலைமையில் இருக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் வைத்தியரை பார்க்கணும்னு சொல்லி வந்தவங்க எல்லாருமே பாருங்கள் எவ்வளோ பேர் நிற்கிறாங்கன்னு சொல்லி.
ஏன் இப்படி செய்தாங்க? இதால் நாங்கள் அவரை இவ்வளவு நேரம் பார்த்துக்கண்டு காலையில இருந்து இவ்வளவு நேரம் மட்டும் நின்று எங்களை சந்திக்காம மக்களை பார்க்காம அவர் இதுகளை ஒன்றையுமே சொல்லாமல் போகிறாரு. என்ன காரணம் இது? இவருக்கு அப்படியா திட்டமிடப்பட்டு
இல்லை, இது வந்து வைத்தியர் வந்து திட்டமிட்டு செய்ததாக இருக்காது. அவருடைய சில பாதுகாப்பு கருதியில் இருக்கிற வந்து பாதுகாப்பு ஏதாவது கருதி அவரை வந்து சேஃப்டி பண்ணுறதுக்காக.
அவரோட பாதுகாப்புக்கு தானே நாங்கள் நிற்கிறோம். ஏன் அவரோட பாதுகாப்பு தான் நாங்கள் நிற்கிறோம். அதுக்கு பயப்பட தேவையில்லையே. அவர் வந்து அவருக்கு என்ன நடந்ததுன்னு எங்களுக்கு வழியை சொல்லத்தானே வேணும். ஏன் அப்போ இல்லாட்டி அவங்க உள்ளுக்குள்ளே யாரும் இதை அவங்களுக்கு அவருக்கு எதுவும் அழுத்தம் கொடுத்து அனுப்பினாங்களா? நீங்கள் போய் மக்களை சந்திக்கக்கூடாது, இல்லாட்டி விஷயங்களை சொல்லக்கூடாதுண்டு என்ன காரணத்துக்காக இப்படி செய்தாங்க? நாங்கள் அவரை பார்க்கறதுக்கு தானே இவ்வளோ நேரம் நிற்கிறோம். காலையிலேருந்து இந்த வெயிலுக்குள்ளே சாப்பிடாம அதெல்லாம் செய்து கொண்டு நிற்கும் போது அவர் வந்து ஒரு ஒன்று ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு போயிருக்கலாம் தானே. ஓ போகிறதுண்டாவது சொல்லிட்டு போயிருக்கலாம் தானே. மக்கள எதிர்பார்ப்பை ஒன்றும் சொல்லாமல் போகிறாரு. இதுக்கு ஏதாவது அழுத்தங்கள் பிரயோகிக்கப்பட்டிருக்கா? அவருக்கு மன ரீதியாக ஏதாவது இதுகளை சொல்லி கண்டிஷன்ஸை சொல்லி அனுப்புனதால் அவர் அப்படி போனாரோ அதுவும் தெரியாது எங்களுக்கு.
ஆனால் இது வந்து சரியான ஒரு நியாயமற்ற ஒரு செயல் என்று சொல்கிறேன். நான் ஒரு இயலாத ஒரு ஆளாக, பாதிக்கப்பட்ட ஒரு ஆளாக இருந்து கொண்டு நான் இதுக்கு மக்களுக்கு எல்லாருக்கும் நான் தெரியப்படுத்துகிற சொல்கிற சொல்லிக்கொள்கிற விஷயம் என்னன்னு சொன்னால், இது டாக்டரை வந்து நாங்கள் சந்திக்கணுமென்றதுக்காக நாங்கள் காலையில் இருந்து வெளிக்கிட்டு நாங்கள் ஏலாத்தோட என்னுடைய கை இயலாத நிலை, மக்களே பாருங்க, என் கை இயலாத நிலைமையிலையும் நான் அங்கேருந்து வந்து டாக்டருக்காக இவரை நான் நேரடியாக நான் சந்திக்கணும், ஒரு வார்த்தை கதைச்சிட்டு ஒரு அவர் முகத்தை பார்க்கணுமென்றதுக்காக நான் நீதிமன்றத்துக்கு உள்ளுக்கையும் நின்று வெளியிலையும் கால் கடுக்க நான் இவ்வளவு டைம் நேரம் நின்று கடைசியாக இப்போ டைம் என்ன 4:30 போயிட்டு 4:30க்கு இவ்வளவு நேரம் காலையிலேருந்து இவ்வளவு நேரம் நின்று ஒரு வார்த்தை கூட டாக்டரை மக்கள்கிட்ட இருந்து ஒரு வார்த்தை கூட பேசாமல் அவர் திடீரென்று வாகனத்தில் இருந்து மறைச்சி ஒரு என்ன சொல்கிற அவரை வந்து ஒரு முகமூடி போட்டு கூட்டி போன மாதிரி மக்களோட முகத்தில் இருந்து அவரை மறைமுகமாக கொண்டு போயிட்டாங்க. இது சரியான ஒரு கவலைக்குரிய ஒரு விஷயம்.
நீங்கள் மாலை ஒன்று மாலை
நாங்கள் அதோட நாங்கள் மாலையும் கொண்டு வந்த நாங்கள் ஏனெண்டா எங்களுக்காக குரல் கொடுத்த ஒரு டாக்டருக்காக நாங்கள் வைத்தியருக்காக நாங்கள் இந்த மாலையை நாங்கள் போட வேணுமென்னு சொல்லி நாங்கள் ஆதங்கத்தோட எங்களோட ஆதங்கத்தை இந்த மாலையில் தான் நாங்கள் வெளிப்படுத்த வேணுமென்னு சொல்லி அந்த ஆதங்கம் அபிலாசையோடு நாங்கள் காத்து கொண்டிருந்த நாங்கள். ஆனால் இதே நேரம் டாக்டர் அவங்க எங்களோட முகத்தில் முழிக்காத படிக்கு அவரை திடீரென்று கூட்டி கொண்டு போயிட்டாங்க. இதை விட்டு நான் வேதனை, நான் கண்ணால் கண்ணீர் மட்டும் கலங்கையில் என்னை மனதாலையும் நான் மனதை உருகி நான் வேதனைப்படுறேன். என்னை போல எத்தனையோ பேர், எத்தனையோ இயலாதவர்கள், குழந்தைகள் எத்தனையோ பேர் வந்து இந்த காலையில் நின்றவங்கள், அவங்களுக்கும் இதே தான் நடந்திருக்குது. இது சரி, இது என்னத்துக்காக நடந்ததுண்டு எனக்கு தெரியாது. இனி அடுத்த ஒரு டாக்டராக வார இந்த மண்ணில் வாரவங்களுக்கு இதே நிலைமை நடக்கக்கூடாது என்றதுக்காக, நடக்கக்கூடாது, நடக்காதபடிக்கு கடவுள் பாதுகாக்கணும் என்று நான் வேண்டிக் கொண்டு நான் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி. ஓகே ஓகே ஓகே, மக்களுடைய கருத்துக்களை வந்து கேட்டிருப்பீங்க, ஆதங்கத்தை கேட்டிருப்பீங்க. கையில் அவருக்கு மாலையோட பொன்னாடை போட்டி அவரை வந்து தாங்க ஒரு தடவை ஏனும் பார்க்கணும்னு சொல்லி ஆசைப்பட்ட மக்களுக்கு வந்து ஏமாற்றத்தை கொடுத்துருக்குது. நிறைய பேர் மக்கள் அழுகிறத வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது, தங்களுடைய கருத்துக்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னர் நகரை நோக்கி மக்கள் போகிறாங்க. சில நேரம் ஏதாவது ஆர்ப்பாட்டம் எதுவும் செய்ய போகிறாங்களா, இல்லாட்டி வைத்தியர் அங்கே எதுவும் வருவாரான்றதை வந்து ஒரு யோசனையாக இருக்குது. தொடர்ந்து பார்ப்போம்.
கட்டாயம் வர வைக்கணும் அவங்கள. அவரை கட்டாயம் நீதிமன்றத்துக்கு முன்னால் தான் நாங்கள் சந்திக்காட்டியும் அவர் இந்த மன்னாருக்குள்ள எந்த நடுக்கடலில் வச்சிருந்தாலும் என்னால் முடிஞ்சதில் ஒத்த கையால் நீந்தியாவது நான் போய் அவருக்கு நான் என்ன இந்த மாலையை, என் மகிழ்ச்சியை வந்து நான் அவருக்கு நேரடியாக நான் சொல்ல வேணுமென்று நான் ஆதங்கத்தோடு காத்து கொண்டு இருக்கிறேன். நன்றி.